Hello friends, welcome back Speed News channel. எடுக்கிறது வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒரு குறிப்பாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய பதினாறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய நான்காம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. நிறைந்த அபூர்வமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நிறைந்த அபூர்வமான வெள்ளிக்கிழமை? வாரத்தில் ஏழு நாளில் வெள்ளிக்கிழமை வரக்கூடியது ஒரு சாதாரண நாள் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சாதாரண நாள் தான் வெள்ளிக்கிழமையாக இருந்தால் பரவாயில்ல. நாளை நாள் இந்த வெள்ளிக்கிழமையில் ரெண்டு முக்கியமான திதிகள் வந்துடுது. ஒரே நாளில் ரெண்டு விசேஷங்கள் வர்றதுனால தான் நாளை நாள் அபூர்வமான சக்தி வாய்ந்த நாள் என்று சொல்கிறேன். அப்படி என்ன நாளை நாள் ரெண்டு சிறப்பான நாள்னு கேட்குறீங்களா? நாளை நாள் அதாவது ரெண்டு சிறப்பு ஒரே நாளில் வருதுன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை விரதமானது வருது. அதே போல் நாளை நாள் ரத சப்தமியும் வருது. ஒரு பக்கம் முருகனுக்கு உகந்த கார்த்திகை விரதமும் இன்னொரு பக்கம் சூரியனுக்கு உகந்த ரத சப்தமி வருவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுவே வந்து ஒரு சக்தியாக மாறுகிறது. அதனால தான் நாளை வெள்ளிக்கிழமை சக்தி நிறைந்த நாள் என்று சொல்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேறுவதற்கு கண்டிப்பாக கடவுளுடைய அனுகிரகம் தேவை. அதே சமயம் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களாலையும் நமக்கு நன்மை தீமை என்று நிறைய பலன்கள் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலன்களுக்கேற்ப நாம் செயல்பட்டாவே நம்ம பாதி தப்பு நடக்கிறதுலேருந்து தப்பித்து கொள்ளலாம். நாளை நாள் ரத சப்தமி, அதுக்கப்புறம் இந்த கார்த்திகை விரதம் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய நாள் போல கிடையாது. ரொம்பவே அபூர்வமான நாள். அதனால் இந்த நாளில் கடனில் மூழ்காமல் இருக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை நாளை ஒரு நாள் மறந்தும் கூட இந்த வேலையை வந்து செய்யக்கூடாது. அப்புறம் நடக்கிறது வந்து உங்களுக்கு விபரீதமாக மாறும். அதனால் நாளை நாள் எந்த வேலையை வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க நாளை நாள் செய்ய வேண்டிய ப விஷயங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது நாளை நாள் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வெள்ளிக்கிழமை அன்று யாருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் பணம் கடனாக கொடுக்கக்கூடாது. மீறி அப்படி கொடுத்தால் வீட்டில் உள்ள லக்ஷ்மி போய்விடுவாள் என்பது அனைவருக்கும் தெரிந்த பொதுவான ஒன்று. அதே போல் தங்க நகை ஆபரணங்களையும் நாளை நாள் யாருக்கும் வெள்ளிக்கிழமை கடனாக தரக்கூடாது. சுக்கிரனுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த வெள்ளிக்கிழமையில நாளை நாள் ரத சப்தமியும் கூடவே கார்த்திகை விரதமும் வந்திருக்கு. அதனால் நாளை நாள் இன்னும் அபூர்வமான ஒரு நாளாக கருதப்படுது. ஸோ நாளை நாளில் பணம் கடன் கொடுக்கறது, நகை கடன் கொடுக்கறது இதெல்லாம் எந்த அளவுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு தெரியுமோ, அதே போல் நாளை நாள் இன்னும் வெள்ளிக்கிழமை என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பது நிறைய வகுத்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நாளை ஒரு நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக நாளாக கருதி தவற விட்டுறாதீங்க. வாங்க என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். கடன் சுமை அதிகரிக்க பெரும்பாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டை மகாலட்சுமி கடாட்சத்தோடு வைக்காமல் இருக்கிறது தான் காரணமாக இருக்கும். வாரத்தில் ஏழு நாட்களில் வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் தெய்வத்திற்கு உகந்த நாட்களாக நம்ம கண்டிப்பாக வந்து தெரிந்து கொள்ளணும். வெள்ளிக்கிழமை அன்று ஒரு நாளாவது வீட்டை ஃபுல்லாக சுத்தப்படுத்தி விரதம் இருந்து தெய்வ வழிபாடுகள் செய்யணும். விரதம் இருக்காட்டியும் தெய்வ வழிபாட்டாவது வெள்ளிக்கிழமை வந்து செய்யணும். எல்லா கிழமைகள்லையுமே எல்லாவற்றையும் நாம் செய்துவிடக்கூடாது. குறிப்பிட்ட கிழமைகளில் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் சுத்தம் செய்யக்கூடாது. சில விஷயங்கள் வந்து நிறையவே வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இவற்றை செய்வதால் வீட்டில் கடன் பிரச்சனை ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. உதாரணத்துக்கு இப்போ வெள்ளிக்கிழமையில் ஒட்டடை அடிக்கிறது தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. அதிலும் வெள்ளிக்கிழமை பெண்கள் வந்து ஒட்டடை அப்படியே வந்து அடிக்கக்கூடாது. அப்படி அடிப்பது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் இந்த மாதிரியான சில தவறுகளை நாளை ஒரு நாள் செய்யாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வெள்ளிக்கிழமையான நாளை நாள் நீங்கள் சமைக்கக்கூடிய அடுப்புகளை துடைக்கக்கூடாது. நீங்கள் அடுப்புகளை துடைக்கிறதாக இருந்தால் வியாழக்கிழமை இன்றைய இரவே துடைத்து வைத்து விடுவது நல்லது. வெள்ளிக்கிழமை என்றால் அனைத்து பெண்களும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாசலில் கோலம் போடுவது நல்லது. அவ்வாறு போடக்கூடிய கோலம் புள்ளி வைத்து போடக்கூடாது. ரங்கோலி கோலம் போட்டாலே போதுமானது. ஸோ புள்ளி வைக்க தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. பரவாயில்ல, ரங்கோலி உங்களுக்கு தெரிந்த கோலத்தை வாசலில் போட்டுருங்க. நீங்கள் ஃப்ளாட்டில் இருந்தாலும் சரி, இல்லை எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு வாசல் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த வாசலில் சின்னதாவதாவது கோலம் போட்டுருங்க. அதே போல் கிச்சன் துடைக்கிறதா இருந்தால் இன்றைய வியாழக்கிழமை இரவே துடைத்துருங்க. நாளை நாள் வந்து முழுக்க முழுக்க வந்து எதையும் வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா நாளை நாள் ரத சப்தமி, கார்த்திகை விரதம், வெள்ளிக்கிழமை இதெல்லாம் சேர்ந்து வந்திருக்கு. அதனால் நாம் ஏன் நாளை நாள் நம்ம கடனாளி ஆகணும்? ஆல்ரெடி கடன் போயிட்டுருக்கு நம்ம வாழ்க்கையில். மேற்கொண்டு கடன் வாங்காமல் கடன் சீக்கிரம் அடைவதற்கு இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் நீங்கள் கேட்கலாம். இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிசயம் என்னங்கிறது உங்களுக்கே வந்து தெரியும். அதே போல் நகைப்பணம் நாளை நாள் கடனாக தர வேண்டாம். வெள்ளிக்கிழமை அன்று பெண்கள் வீட்டில் ஒட்டடை அடிக்கக்கூடாது என்பது எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமோ அதே போல் நகைப்பணம் கடனாக தரக்கூடாது என்பது ரொம்ப முக்கியம். ஸோ வியாழக்கிழமை இன்றைய நாளே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏதாவது சுத்தம் செய்கிறதா இருந்தால் செய்து விட வேண்டும். நாளை நாள் எதையும் வந்து செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சு பெண்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், குளிச்சு முடிச்சுட்டு தெய்வ வழிபாடு தான் செய்யணும். அதே போல் பெண்கள் நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணங்களை வந்து நாளை நாள் கழட்டுவதோ அல்லது கழட்டி சுத்தம் செய்வதோ கூடாது. அதுவும் ரொம்ப ஆபத்தான விஷயமாக கருதப்படுது. கொடுக்கக்கூடாது என்பது சொல்லப்படுவது போல கழட்டவும் கூடாது, சுத்தம் பண்ணவும் கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. தங்க ஆபரணங்களை பிறருக்கு கடன் கொடுக்காதீங்க. பணத்தையோ தயிரையோ உப்பையோ ஊறுகாயோ இட்லியோ தோசைக்கு அரைத்து வைத்த மாவையோ பிறருக்கு கொடுக்கக்கூடாது. இதுக்கெல்லாம் நாளை நாள் சூட்சமம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எல்லாத்துக்குமே சூட்சமம் இருக்குங்க. அதனால் தயவு செய்து இந்த மாதிரி நாளை நாள் எந்த ஒரு தவறையும் செய்யாதீங்க.
அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமையான நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பூஜை பொருட்களை விளக்கிறது அல்லது துடைக்கிறது கூடாது. பூஜை பொருட்களை சுத்தம் செய்வதற்கு உகந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இன்றைய வியாழக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை. ஸோ இந்த ரெண்டு நாளில் மட்டுமே சுத்தம் செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமையான நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூஜை அறையை சுத்தம் செய்வது மிகவும் நல்லது கிடையாது. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தயவு செய்து பூஜை அறையை வந்து சுத்தம் செய்திடாதீங்க. அதே போல் வீட்டில் வெள்ளிக்கிழமையான நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அழுக்கு துணிகளை சேர்த்து வைத்திருப்பது கூடவே கூடாது. வெள்ளிக்கிழமை அன்று துவைப்பது தவிர்க்க வேண்டும். பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் அழுக்கு துணிகள் வீட்டில் இருக்கக்கூடாது. இதனால் வீட்டில் கடன் சுமை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ தயவு செய்து நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி வைத்திருக்காதீங்க. அதுவும் நாளை நாள் ரத சப்தமியாக வந்திருக்கு. ஸோ சாதாரண நாள் கிடையாது. அந்த மாதிரி பண்ணாதீங்க. எதையும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேக்சிமம் சுத்தம் செய்யாதீங்க. எதாக இருந்தாலும் இன்றைய வியாழக்கிழமையே சுத்தம் செய்திருங்க. பாத்ரூமு, கழிவறை இந்த மாதிரியான இதுக்கும் நாளை நாள் சுத்தம் செய்யக்கூடாது. அதே போல் சமையலறையில் அலமாரிகள் போடப்பட்டிருக்குள்ள அங்கு பேப்பர்களை புதிதாக மாற்றி வைக்கிறேன்னு அந்த மாதிரி வித்தைகளும் நாளை நாள் செய்யக்கூடாது. மளிகை பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதனை துடைத்து எடுக்கக்கூடாது. அதையெல்லாம் மறுநாள் தாராளமாக பார்த்து கொள்ளுங்க. ஆனால் நாளை வெள்ளிக்கிழமை அன்று எந்த ஒரு பொருளையும் சுத்தம் செய்வது கூடவே கூடாது. அது ரொம்பவே ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ தயவு செய்து அதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. வெள்ளிக்கிழமையில் நாளை நாள் ஆண்களும் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. ஆண்கள் நாளை நாள் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிக்கக்கூடாது. அதே போல் முடி வெட்டுறது, முகசவரம் செய்கிறது கூடாது. வெள்ளிக்கிழமை அன்று தேவையற்ற செலவுகளை செய்வது தவிர்த்து கொள்ள வேண்டும். முடி நகை இரண்டையுமே வெள்ளிக்கிழமை வெட்டக்கூடாது என்று முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. இந்த இரண்டுமே நம்ம உடலை ஒரு அங்கமாக பார்க்கப்படுகிறது. இதனால் வெள்ளிக்கிழமையில நம் உடலில் உள்ள இந்த அங்கத்தை இழக்கக்கூடாது என்பதற்காக இவ்வாறு சொல்லப்படுகிறது. இவற்றையெல்லாம் தவிர்ப்பதன் மூலம் இருக்கின்ற கடன் பிரச்சனையை சுலபமாக குறைக்க முடியும். சீக்கிரம் நமக்கு எல்லாமே வந்து சரியாகும். ஸோ நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் தவிர்க்க வேண்டும். அதே போல் நாளை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரத சப்தமி, கார்த்திகை விரதம் இதெல்லாம் வந்திருக்கிறதுனால செல்வத்திற்கு தெய்வமான லட்சுமி தேவிக்கு ரொம்பவே வந்து நாம் பரிகாரம் வந்து செய்யணும். நாளை நாளில் லட்சுமி தேவிக்கு விரதம் இருந்து சிறப்பு பூஜை செய்வதால் மகாலட்சுமி தேவி மகிழ்ச்சி அடைகிறாள். அன்னை லட்சுமி தேவியை மகிழ்விக்க நாளை வெள்ளிக்கிழமை செய்யப்படக்கூடிய சில பரிகாரங்கள் மற்றும் பூஜைகளும் மிகவும் பயனுள்ளதாக நம்ம வாழ்க்கைக்கு இருக்கும். அன்னை மகாலட்சுமி அருள் இருந்தால் வாழ்வில் அளவற்ற மகிழ்ச்சி வாழமும் நமக்கு உண்டாகும். அதனால் அந்த தாயாருடைய அருளை பெறுவதற்கு நாளை நாள் பரிகாரமும் வந்து செய்யுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஹோரை என்று இருக்கக்கூடிய அந்த ஹோரையில் உப்பு, அரிசி, தானியங்கள் போன்றவற்றை வாங்கி நிரப்பி உங்கள் பூஜை அறையில் வைங்க.
இதனால் உணவுக்கு ஏற்படக்கூடிய பஞ்சமானது இருக்காது. மேலும் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும், கடன் சும குறையும். உங்கள் வீட்டில் அன்னை மகாலட்சுமி எப்போதும் வாசம் செய்ய வேண்டும் என்றால் நாளை வெள்ளிக்கிழமை என்று இதை செய்திடுங்க. அவ்வளோதாங்க. நாளை நாள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஃபுல்லாக வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை வெள்ளிக்கிழமை இந்த நாளுடைய சிறப்பு என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த நாளில் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத சில விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.